அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை தேனியில் கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையால் savukkumedia நடத்துபவர், பல யூடியூப் சேனல்களில் தோன்றி நேர்காணல் கொடுப்பவருமான சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணமும் கூறப்படுகின்றது. அதாவது பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்து சமூக வலைதளங்களிலே இவர் பேசியது குறித்து புகார் எழுந்திருக்கின்றது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கினுடைய அடிப்படையில் தான் இந்த சவுக்கு சங்கர் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று விளக்கம் தரப்பட்டிருக்கின்றது. நமது மாட்டன் புரட்சி கவிஞர் ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு, பள்ளம் பறிப்பாய் பாதாளத்தின் அடிப்புறம் நோக்கி அழுந்துகங்கிறார். ஏன் அப்படி குறிப்பிட்டார்? யாரை எப்படி குறிப்பிட்டார்னா, இந்த மாதிரியான சவுக்கு சங்கரையும் சவுக்கு சங்கர் போன்ற கேடுகட்ட அயோக்கியர்களையும் தான் பள்ளம் பறிப்பாய் நீ பாதாளத்தின் அடிப்புறம் நோக்கி அழுந்துகன்னு அன்றைக்கே எச்சரிச்சார். ஆமா, எதுக்கு சவுக்கு சங்கர் இப்படி எதிர்ப்பா? சவுக்கு சங்கருக்கு கைதுக்கு எதிராக பேசுன்னு பார்த்தா நீ சவுக்கு சங்கர் கைதுக்கு ஆதரவா பேசுறீங்க. திராவிடத்தை எதிர்ப்பன்னு பார்த்தா நீ அப்படி பேசுறீங்க. இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக பேசுவீங்கன்னு பார்த்தா நீ அப்படி பேசலையே அப்படின்னு சொல்லி இங்க சில பேர் கேள்வி வைக்கலாம். நான் பேசுறதுக்கு இங்க காரணம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சவுக்கு சங்கர் ஒரு கேடுகட்ட மிருகம், அநீதியினுடைய மொத்த உருவம், நீதிக்கு எதிரானவன் அப்படிங்கறதுதான் என்னுடைய நிலைப்பாடு. எப்படின்னு நீங்க இங்க விளக்கம் கேட்கலாம், சொல்றேன். கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் நடத்தி வந்த ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில் ஒரு மாணவியினுடைய மரணம் நிகழ்கிறது. அது சாதாரண மரணம் அல்ல. அந்த பள்ளி மாணவி சில சில நிலைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு, சில சில நிலைகள்ங்கிறது என்னவா இருக்குங்கிறது நீங்களா புரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தையை நாங்க விளக்கறதுக்கே விரும்பல, அவ்வளவு கேடுகட்ட வார்த்தை. அப்படி சில சில நிலைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டான்னு சொல்லிதான் அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்த மக்கள் வைத்த குற்றச்சாட்டு. பல தொலைக்காட்சி நிறுவனங்கள், பல யூடியூப் நிறுவனங்கள் எல்லாம் அப்படிதான் சொன்னாங்க. ஆனா இந்த கேடுகட்ட ஜென்மம் இந்த சவுக்கு சங்கர் மட்டும் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த மாணவி படுகொலை செய்யல, செய்யப்படவில்லை, தற்கொலை செஞ்சுக்கிச்சுன்னு சொல்லி இவன் பேசலாம். பாருங்க, தமிழ்நாடு முழுக்க மக்கள் படுகொலை செய்யப்பட்டதான் அன்னைக்கு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஆனால் இவன் ஒருவன் மட்டும் காவல்துறைக்கு ஆதரவாக, அந்த ஆர் எஸ் எஸ் காரன் நடத்திய பள்ளியுடைய நிர்வாகத்திற்கு ஆதரவாக, அந்த ஆர் எஸ் எஸ் ஆதரவாக அன்னைக்கு வாதம் பண்ணணும். இவன் நீதிக்கு எதிரானவன், அநீதியினுடைய மொத்த வடிவம் இவன். என்ன இப்படி பேசுறீங்க? சவுக்கு சங்கருடைய கைதுக்கு எதிராக நீ பேசுவ, திருட்டு திராவிடத்திற்கு எதிராக பேசுவ, திமுக ஆட்சிக்கு எதிராக பேசுவன்னு பார்த்தா சவுக்கு சங்கருக்கு எதிராக பேசுறீங்கன்னு சொல்லி இங்க சிலர் எரியரும் கேள்விகள் எழுப்பலாம்.
அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இந்த காணொலியில இதான் பேச முடியும். திருட்டு திராவிடத்தை அழிப்பதும் திமுக ஆட்சியை அகற்றுவதும் ஆரிய திராவிட இந்துத்துவ சங்கிகளை வேறறுப்பதும் ஒவ்வொரு தமிழருடைய பிறப்பின் உரிமை, பிறப்பின் கடமை. அது வேற காணொலியில பேசுவோம். இந்த காணொலியில சவுக்க ஒழிப்பதுதான் நமது கடமை. ஏன் அப்படின்னா காரணம் இருக்கு. ஏன் பேசனா இல்லையா? நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னமான விவசாய சின்னத்தை ஆர் எஸ் எஸ் காரன், பிஜேபி காரன், இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் திட்டம் போட்டு சதி பண்ணி சூழ்ச்சி பண்ணி இல்லாம பிரிச்சு எடுத்துக்கிட்டு போனாங்க. அதுக்கு இவன் என்ன பேசுறான் சவுக்கு சங்கர்? உங்களால சின்னத்தையே காப்பாற்ற முடியல, நீங்க என்ன நாட்டை காப்பாற்ற போறீங்கன்னு சொல்லி கக்க கக்க எகத்தாளமா பேசலாம். அப்பேற்பட்ட அயோக்கியனை என்ன கொண்டாடணுமா நாம? அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கணுமா நாம? அதிமுக ஆட்சியில் இருந்த போது அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திமுக கட்சி கிட்ட பெட்டி பெட்டியா பணம் வாங்கிக்கிட்டு அதிமுக எதிர்கட்சிக்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக பேசினவன் தான் சவுக்கு சங்கர். இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கு, எதிர்கட்சியாக அதிமுக இருக்கு. அந்த எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுக கிட்ட, அந்த எடப்பாடி கிட்ட பெட்டி பெட்டியா பணம் வாங்கிக்கிட்டு நடக்கின்ற திமுக ஆட்சிக்கு எதிராக, திராவிட ஆட்சிக்கு எதிராக பேசுற. இதுல என்ன நீதி இருக்கு? அநீதி தானே. இவன் இப்படியா செய்யலாம்? எல்லாத்திலையும் அநீதியினுடைய மொத்த வடிவமாக, பொய்யனாக, புழுகனாக, ஒரு புரட்டனாக தான் இருக்கிறான். இவன் பேசுகின்ற தத்துவத்தின் அடிப்படை எது? இவன் பேசுகின்ற தத்துவத்தினுடைய கோட்பாடு என்ன? இவன் எந்த கோட்பாட்டின் மீது, எந்த தத்துவத்தின் மீது நின்று பேசுறான்? என்னைக்காவது வரலாற்றை பேசியிருக்கிறானா? என்னைக்காவது அறிவியலை பேசியிருக்கிறானா? பேச மாட்டான். ஏன்? இவன் ஆரியத்துக்கு ஆதரவானவன், இவன் திராவிடத்துக்கும் ஆதரவானவன். பாருங்க, ஆரியத்துக்கும் ஆதரவானவன், திராவிடத்துக்கும் ஆதரவானவன்னா அப்ப எதுக்கு எதிரானவன்? தமிழ் தேசியத்திற்கு எதிரானவன். தமிழ் தேசியத்திற்கு எதிரானவன் தமிழர்களுக்கு எதிரானவன் தானே. தமிழர்கள் கூட இருந்துகிட்டு தமிழ் மொழியில பேசிக்கிட்டு தமிழர்களுக்கே இவன் பள்ளம் பறிக்கின்றவன், தமிழர்களுக்கே குழி பறிப்பவன், தமிழர்களுக்கு இவன் தமிழினத்தினுடைய துரோகித்தான். அதனால தான் புரட்சி கவிஞர் அன்னைக்கே சொன்னாரு, நீ பள்ளம் பறிப்பாய் பாதாளத்தின் அடிப்புறம் நோக்கி அழுந்துக அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கூக்குரலிட்டார். அன்னைக்கு ஆத்திரமும் கோபமும் கொண்டார் புரட்சி கவிஞர். ஏன் இந்த மாதிரியான அயோக்கியங்களை பார்த்துதான் அன்னைக்கே கடுமையாக சீற்றம் கொண்டார் நமது பாட்டன் புரட்சி கவிஞர்.